ஞானிகள், அறிஞர்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள், ஏழை, பணக்காரர் போன்ற பலரும் குட்டி குட்டி கிராமங்கள், சின்ன சின்ன நகரங்களை கொண்டதுதான் எருசலேம். அது மட்டுமல்லாமல் மிகவும் அழகான எருசலேம் தேவாலயத்தை கொண்டது. எருசலேம் தேவாலயம் அங்கு உள்ளதால் பல நாடுகளிலிருந்து பலரும் வந்து செல்வதுண்டு. இந்த புனித பூமியில் பிறந்தவள்தான் அன்னை மரியாள்.
அங்க பா. மரியா மரியா, அவன் என்ன பண்ண பாத்தியா? மரியா மரியா, அங்க பாத்தியா? ஸ்கூல்ல எம்ம ஜாலியா இருக்காங்களா எல்லாரும்.
மரியா மரியா, வா விளையாடலாம்.
மரியா வா, விளையாட போலாம்.
இது ஜெபத்துக்கான நேரம். நான் இப்போ வரமாட்டேன். அம்மா எனக்காக வெயிட் பண்ணுவாங்க.
ஓகே.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். மரியா, அஞ்ச வேண்டாம், ஏனெனில் கடவுளின் அருளை கண்டறிந்துள்ளீர். இதோ கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவரது ஆட்சிக்கு முடிவே ஈராது.
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூய ஆவி உன்மேல் வரும். உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆகையால் உமக்கு பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உன் உறவினராகிய எலிசபெத்தும் தன் முதிர்ந்த வயதில் ஓர் மகனை கருத்தரித்துள்ளார். கருவுற இயலாதவர் சொல்லப்பட்ட அவருக்கு இதுவே 6ஆம் மாதம்.
நான் ஆண்டவரின் அடிமை, உன் சொல்படியே எனக்கு நிகழட்டும். ஆம், அன்றைக்கு வானதூதரால் தான் எனக்கு வாக்கு சொல்லப்பட்டது. இன்றைக்கு உங்களோட பாவங்களிலிருந்து மீட்க வந்த இயேசுவோட தாயாவும் உங்களோட தாயாவும் நான் இருக்கிறேன் என்று நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்காக கடவுளுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லுங்க. நான் இந்த புனித நிலைக்கு வந்ததுல என்ன பாக்கியம் செய்யணும் தெரியல. ஆனா லைஃப்ல ஒரு சில விஷயங்களை கடைபிடிச்சிருக்கேன். அதெல்லாம் இப்ப சொல்லதான் உங்ககிட்ட வந்திருக்கேன். முதல் விஷயம் என்னன்னா, நான் எப்பொழுதுமே ஜபத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். இரண்டாவது விஷயம் என்னன்னா, என் மனசை தூய்மையா வச்சுப்பேன். மூணாவது விஷயம் என்னன்னா, என் வாயிலேருந்து எந்த கெட்ட வார்த்தையும் வராது. நான் மற்றவங்களை பத்தி தப்பா நினைச்சதில்லை. நான்காவது விஷயம், எங்க அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்பேன். ஓ, இதனாலதான் கடவுள் அவரோட தாயா செலக்ட் பண்ணார் போல. என் அன்பு பிள்ளைகளா, நீங்களும் இந்த நான்கத்தையும் உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்காக எப்பொழுதுமே பரிஞ்சு பேசுறேன்.